வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC unit seven I N M கொடுத்துருக்காங்க, இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட், அதாவது இந்திய தேசிய இயக்கம். இது ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம என்னதான் ஸ்கூல் புக் நோட்ஸ் படித்தாலுமே, இல்லை ஸ்கூல் புக்கில் உள்ள inm ரிலேட்டடாக படித்தாலுமே, அதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிற அனலைசிஸ் நம்ம பார்த்தா தான் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் நம்ம கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறைய மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். அதே மாதிரி நிறைய கொஸ்டின் இப்போ ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சியில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதே கொஸ்டின் வருது, இல்லைனா அது ரிலேட்டடாக வேறு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதனால நீங்கள் போர் அடிக்கும் போதெல்லாம், இல்லை படிக்க முடியல, நம்மளால் எவ்வளோ நேரம் புக்கை வச்சே படிக்க முடியும், புக்கை வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம பழைய கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக பார்க்கணும். எந்த டாபிக் ரிலேட்டடாக நம்ம படித்தாலுமே அதுக்கு ரிலேட்டடாக பழைய கொஸ்டின்ஸ் எல்லாம் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாவே நம்ம ஈஸியாக எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம். நம்மளோட எய்ம் என்ன, ஒவ்வொரு சிலபஸ் வைஸாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கணும். அந்த சிலபஸ் வைஸாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாருங்கள், கண்டிப்பாக ஈஸியாக பாஸ் பண்ணலாம். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஃபஸ்ட்டு ஐம்பது ரேங்க் வாங்கணும்னா நம்ம இது மாதிரி சிலபஸ் வைஸாக நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தாவே ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் inm ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்திய தேசிய கொடியை பின் வருவனவற்றில் யார் வடிவமைத்தார்? தேசிய கொடியை வடிவமைத்தது யார் அப்படின்னா பிங்காலி வெங்கையா. ஆன்சர் வந்து பிங்காலி வெங்கையா. உதயகுமார் தர்மலிங்கம் எதை வடிவமைச்சார் அப்படின்னா இந்திய ரூபாய்க்கான சின்னத்தை வடிவமைத்தார். ரூபாய், இந்திய ரூபாய். அடுத்த கொஸ்டின், இந்திய வறுமையில் வடிகால் கோட்பாடு, இந்திய வறுமையில் வடிகால் கோட்பாடு யாருடன் தொடர்பு கொண்டது அப்படின்னு கேட்குறாங்க. இது தாதாபாய் நவ்ரோஜி, ட்ரெயின் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க, எபவுட் பாவர்ட்டி. தாதாபாய் நவ்ரோஜி தான் முதுபெரும் மனிதர். இந்திய தேசிய இயக்கத்திலே முதுபெரும் மனிதர் அவர் தான் தாதாபாய் நவ்ரோஜி. அடுத்த கொஸ்டின், அமிர்த பஜார் பத்திரிகை எந்த ஆண்டு ஆங்கில பத்திரிகையாக மாறியது அப்படின்னு சொல்றாங்க. அமிர்த பஜார் பத்திரிகை வந்து ஃபர்ஸ்ட் வட்டார மொழியில் பெங்காலி மொழியில வந்திருக்கும், ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டுல வந்திருக்கும். ஆனால் அது எப்போ ஆங்கில பத்திரிகையாக மாறுச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டுல தான் வட்டார மொழியில வெளியாகிருக்கும். அது வெர்னாக்குலர் பிரஸ் ஆக்ட் வந்ததுக்கு அப்புறம், அதாவது இந்த வட்டார மொழிகளின் பத்திரிகை சட்டம் வந்ததுக்கு அப்புறம், அந்த ஒழிப்பு சட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி எட்டுல இது வந்து ஆங்கில பத்திரிகையாக மாற்றப்பட்டது. அப்ப ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஆங்கில பத்திரிகையாக மாறினது ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி எட்டு. அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் முஸ்லீம் லீக் பெற்ற வாக்குகளின் மொத்த சதவீதம் எவ்வளவு? நாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜ். முஸ்லீம் லீக் பெற்ற வாக்குகளின் சதவீதம் நாலு புள்ளி எட்டு சதவீதம்.
சுபாஷ் சந்திரபோஸ் இருமுறை இந்திய தேசிய காங்கிரசுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வரும். அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ், அதாவது சுபாஷ் சந்திரபோஸ் இருமுறை இந்திய தேசிய காங்கிரசுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரசின் ஆரம்ப காலத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானது அல்ல எது சரியானது அல்லன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் படிங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் படிச்சோன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸ் துவக்கப்பட்டது, கரெக்டு. சரியானது அல்லன்னு தான் கேட்குறாங்க. கொஸ்டினை நீங்க நல்லா படிக்கணும். இந் தேசிய ஒருமைப்பாட்டை வளர்ப்பது அதன் முக்கிய கொள்கையாகும். தேசிய ஒருமைப்பாட்டை வளர்ப்பது முக்கிய கொள்கையாகும், கரெக்ட். ஏன்னா ஒருமைப்பாட்டை வளர்ச்சாதான் எல்லாரும் ஒற்றுமையா போராடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது சமுதாய சீர்திருத்தங்கள் குறித்து விவாதித்தது, இதுதான் தவறு. அடுத்து அது ஒருங்கிணைந்த அரசியல் களம் உருவாக பாடுபட்டது, கரெக்டு. அப்ப தவறானது சரியானது அல்ல அப்படின்னா ஆப்ஷன் சி தான் தவறானது. பாருங்க, அதுக்கு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆப்ஷன் சி, அது சமுதாய சீர்திருத்தங்கள் குறித்து விவாதித்தது, அதான் தவறானது, சரியானது அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கம் என்னன்னா தீண்டாமை ஒழித்தல், தீண்டாமையை ஒழித்தல், சுயமரியாதை திருமணத்தை ஊக்குவித்தல், தேவதாசி முறையை ஒழித்தல், இது எல்லாமே. அப்ப மேற்கூறிய அனைத்தும் வரும். இப்ப மே தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கம்னா மேற்கூறிய அனைத்தும். அடுத்த கொஸ்டின், பூண்டி என்னுமிடத்தில் ஒரு குடிநீர் தேக்கத்தை கட்டுவதற்கான திட்டத்தை செயல்படுத்தியவர் யார்? பூண்டி நீர்த்தேக்கம் அப்படின்னாவே சத்தியமூர்த்தி தான். சத்தியமூர்த்தி தான் ஆன்சர். பூண்டி நீர்த்தேக்கம் அப்படின்னாவே சத்தியமூர்த்தி. பாரதியாரை தன் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னா நிவேதிதா. பாரதியார் தன் ஞான குருவாக யாரை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா நிவேதிதா தான் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டார். இது முக்கியமான கொஸ்டின். ஓர் உள்நாட்டு அரசாங்கத்தில் ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் அத்தியாவசியமான இன்றியமையாதவைகள் என்று விமர்சித்து கூறியவர் யார் அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஒற்றுமை பத்தி பேசினா, ஒற்றுமை ஒருமைப்பாடு பத்தி பேசினா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஒரு உள்நாட்டு அரசாங்கத்தில் ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் அத்தியாவசியமான இன்றியமையாதவைகள் என்று விமர்சித்து கூறியவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். ரவீந்திரநாத் தாகூருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு எந்த வருஷம் வழங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. கல்கத்தாவில் உள்ள விக்டோரியா மெமோரியல் ஹால் யார் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது? அதாவது லார்டு ஹர்சன், ஹர்சன் பிரபு காலத்தில் தான் கட்டப்பட்டது மெமோரியல் ஹால். பதினெட்டு இருபத்தி மூணு பிப்ரவரி, அதாவது பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வேந்திய கடற்படை கழகம் நடத்தப்பட்ட இடம், அதாவது ராயல் இந்தியன் நேவி மியூட்னி எங்க நட நடத்தப்பட்டது அப்படின்னா பம்பாய்.
அல் ஹிலால் என்ற வாராந்திர உருது பத்திரிகையை தொடங்கியவர் யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அல் ஹிலால் என்ற வாராந்திர உருது பத்திரிகையை தொடங்கியவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். தேசிய ஒற்றுமைக்காக காங்கிரஸ் கட்சி அளித்த நிதி உதவியின் பேரில் குருகுல ஆசிரமம் செயல்பட்ட இடம் எங்க குருகுல ஆசிரமம் செயல்பட்டது அப்படின்னா சேரமாதேவி இல்லத்துல தான் செயல்பட்டதுன்னு சொல்றாங்க. சேரமாதேவி இல்லம், குருகுல ஆசிரமம். கதர் கட்சியை லாலா ஹர்தயால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் எந்த நாட்டில் தொடங்கி வைத்தார்? கதர் கட்சி அமெரிக்கால தொடங்கி வச்சார். கதர் கட்சியை லாலா ஹர்தயால் எந்த நாட்டில் தொடங்கி வச்சார்னா அமெரிக்கா. ஈவேரா பெரியார் சோவியத் யூனியன் சென்று வந்த பிறகு உருவாக்க தீர்மானித்த சமூக சீர்திருத்த பிரிவு எது அப்படின்னு கேட்குறாங்க. சமூக சீர்திருத்த பிரிவு சுயமரியாதை குழுமம். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர், சுயமரியாதை குழுமம். நாமக்கல் கவிஞரின் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகிறது பாடல் முதல் முதலில் ஒலிக்கப்பட்ட நிகழ்வு எந்த நிகழ்வுல ஒலிக்கப்பட்டது அப்படின்னா வேதராணியம் உப்பு சத்தியாகிரகம். அடுத்த கொஸ்டின், இது முக்கியமான கொஸ்டின். பாரதியார் எந்தெந்த இதழெல்லாம் என்ன ஆசிரியராக இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்களை கேட்குறாங்க. சுதேசமித்திரன் பாருங்களேன், இப்போ இதுக்கு வந்து சுதேசமித்திரன்னா துணை பதிப்பாளராக இருந்தார், ஒன்றுக்கு நாலு. அடுத்து கீதை, கீதைனா தமிழ் மொழிபெயர்ப்பாளராக இருந்தார் பாரதியார், தமிழ் மொழிபெயர்ப்பு. பாலபாரத் அப்படின்னா இளம் ராடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தி இந்தியால நடைமுறை பதிப்பாளராக இருந்தார் பாரதியார். எந்தெந்த இதழில் என்னென்ன ஆசிரியராக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பொருத்துக்களை கேட்டிருக்காங்க. அடுத்து திராவிட நாடு என்ற கட்சியின் எந்த கட்சியின் இதழாக இருந்தது? திராவிட நாடு அப்படின்னா நீதி கட்சியின் இதழாக இருந்தது, ஜஸ்டிஸ் பார்ட்டி. பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் ஆகிய மூவரும் தூக்கிலிடப்பட்ட நாள் எந்த நாள்? மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மகாத்மா காந்தி தனது தி ஹரிசன் என்ற பத்திரிகையில் தொடர் கட்டுரைகளை வெளியிட்டு வர்தா என்று அழைக்கப்படும் கல்வி திட்டத்தை முன்மொழிந்தார். இந்த கல்வி திட்டம் எதன் அடிப்படையில் ஆனது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. தொடக்க கல்வியா, அடிப்படை கல்வியா, இடைநிலை கல்வியா, உயர்நிலை கல்வியான்னு கொஸ்டின் கேட்குறாங்க. இது வந்து பேசிக் எஜுகேஷன், அடிப்படை கல்வி தான் ஆன்சர். அடிப்படை கல்வி, பேசிக் எஜுகேஷன் சொல்றாங்க. வர்தா கல்வி திட்டம் வந்து ஒரு அடிப்படை கல்வி. அடுத்து பின் வருவனவற்றில் கோபாலகிருஷ்ண கோகலேயுடன் தொடர்பு இல்லாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மாத இதழ் இந்தியாவின் குரல் வந்து யார் எழுதுனா அப்படின்னா வாய்ஸ் ஆஃப் இந்தியானா தாதாபாய் நௌரோஜி வருவார். அதான் கோபாலகிருஷ்ண கோகலேயுடன் தொடர்பு இல்லாதது. அப்போ மற்ற மூணு கோபாலகிருஷ்ண கோகலேயுடன் தொடர்புடையது. பாருங்களேன், பூனா சர்வஜனிக் சபா கோபாலகிருஷ்ண கோகலே, இந்திய ஊழியர் சங்கம் கோபாலகிருஷ்ண கோகலே, இந்திய தேசிய காங்கிரசின் செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல இருந்தார் கோபாலகிருஷ்ண கோகலே.
சம்பத் கௌமுதி என்ற பத்திரிகை யாரோடு தொடர்புடையது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ராஜாராம் மோகன் ராய். லெவன்த் புக்கில் இருக்கு, லெவன்த் history புக்கில் இருக்கு, அப்படியே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் நமக்கு தெரியும் ராமலிங்க அடிகளார், வள்ளலார் என்றழைக்கப்படும் ராமலிங்க அடிகள். கொடுக்கப்பட்ட நிகழ்வுகளை கால வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்குறாங்க. இதில் ஃபர்ஸ்ட் எது நடந்தது அப்படின்னா சாந்தல் கிளர்ச்சி தான் ஃபர்ஸ்ட் நடந்தது, சாந்தல் கிளர்ச்சி. அதுக்கப்புறம் பெரும்புரட்சி நடந்தது. பெரும்புரட்சி ஆயிரத் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு சாரி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தேழு. அடுத்து ச- சம்ப்ரான் சத்தியாகிரகம் பதினேழு நடந்திருக்கும், ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பதினேழுல. அடுத்து மாப்ளா கிளர்ச்சி, மோப்ளா கிளர்ச்சி, அதான் லாஸ்ட்டு. அப்போ இதில் இது எல்லாமே டுவெல்த்து history புக்கில் இருக்குங்க. இதில் அந்த சாந்தல் கிளர்ச்சி, அப்புறம் மோப்ளா கிளர்ச்சி, சம்ரான், பெரும்புரட்சி. பெரும்புரட்சி வந்து நமக்கு எட்நூற்றி ஐம்பத்தேழு பெரும்புரட்சி, இது நம்ம நல்லா படிச்சிருப்போம். எட்டாவது புக்லையும் இருக்குது, டென்த்து புக்லையும் இருக்குது. அடுத்த கொஸ்டின், பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் இந்தியாவின் வறுமையும் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் இந்தியாவின் வறுமையும் என்ற நூலை எழுதியவர் தாதாபாய் நௌரோஜி, முதுபெரும் மனிதர். சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள், இது யாருடைய வார்த்தை? சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள், இது யாருடைய வார்த்தை? அப்படியே கொஸ்டின் கேட்குறாங்க. டாக்டர் பி ஆர் அம்பேத்கரோட வார்த்தை. பாரத் மாதா பத்திரிகையின் ஆசிரியர் யார்? பாரத் மாதா பத்திரிகையின் ஆசிரியர் சுபி அம்பா பிரசாத். பாரத் மாதா பத்திரிகையின் ஆசிரியர் சுபி அம்பா பிரசாத். லாஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாரதம் பக்கிம் சந்திராவின் மிகவும் பிரபலமான நாவல் எந்த இதன் ஒரு பகுதியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த நாவல், எந்த நாவலோட ஒரு பகுதி அப்படின்னு கேட்குறாங்க. ஆனந்த மடம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ஆனந்த மத் அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you.